அதை கூப்பிடாம செருப்பை கழட்டி என் மண்டையில அடிக்காம என்ன தப்பு சொல்லிட்டு கேட்டு எல்லாம் நான் பயந்துக்கிட்டு மாமாவை கூப்பிடுந்தாடா ஓடி சட்டையில்.
ஆமா.
நான் பசு விடுற விடுறோம்ட்டு பசு வசதி இல்லை. ஓட்டு கேட்டு வரையில அதை செய்றேன் பார்த்தியா, இதை செய்றேன் பார்த்தியா.
இவங்கெல்லாம் ஓட்டு வாங்கினதே தாமதம். வந்து என்ன ஏதுன்னே வந்து சுரேஷ் வந்து பார்க்கவே இல்லை.
பட்டாளம் அவங்களுக்கு பட்டம் தார இடமில்ல, அவங்களுக்கு இட வசதி தாரம்ன்றாங்க.
இது வரைக்கும் பேசுறதே படுத்துக்கிட்டா.
ஓட்டு வாங்கினோன்னா இருந்துக்கிறாங்கல்ல.
அப்படியாப்பட்டவங்களுக்கு மங்கு மங்கடி ஓட்டு போடுறாங்க. நல்ல மனுஷனுக்கு எங்கே ஓட்டு போடுறாங்க?
நல்ல மக்களை ஓட்டு நல்லா வாத மக்களுக்கு நல்லா
பாவத்தை நீ சொல்லணும். ஒரு குடிக்க தண்ணி இல்லை, ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, ஒன்றும் இல்லை எங்கள் ஊர்ல எல்லாம்.
கணக்காரரையும் சார் வரல. நாங்கெல்லாம் கட்டுப்பட்டியில் இறங்கி உசுரை கையில் கொடுத்துட்டு வரணும். குடியார உலகமாக இருக்குது. கஜா எவன் கையை பண்ணாலும் மாடு வைக்கல எத்தனை வாய கையை பிடிச்சி இருக்கிற மாதிரி வருவியா?
ஆமாம்.
ஆமாம், ஒரு போலீஸ்காரங்கள இது கொடுத்துட்டு போனாங்க எனக்கு ஃபோன் நம்பரு. இப்படின்னா ஒரு ஃபோன் நம்பர், ஒரு ஃபோன் போடு நீ அப்படின்னு. ஏய், நம்ம ஊர் பையில வந்து எப்படி உக்காந்து பேசுவியான் என்கிட்ட கிட்டத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு.
மத்தியம் குழந்தை உட்காந்துக்கிட்டு
ஏ மச்சான் குழந்தை கஞ்சா போட்டுக்கிட்டு வெத்த மேனா வந்து உக்காரியா? என் மயங்கிட்ட சொல்லியிருந்தா கொலை கூட நடந்துக்கு மாத்தா. ஆமாம், வந்து பக்கத்தில் ஒத்தையில வந்து தோப்புல உக்காந்தியாத்தா குடிச்சுக்கிட்டு வந்து அப்படி இருக்கு. நாங்கெல்லாம் வந்து அங்கே அங்கிட்டு கருப்பட்டியில் இறங்கி நடந்து வர முடியாது, கட்டுப்பட்டியிலேருந்து நடந்து வர முடியாது.
ஆமாம்.
ஒரு ரைட்டு வசதியும் இல்லை, ஒரு எங்கள் பொம்மைமட்டிலலாம் ஒரு பாத்ரூம் இல்லை, ஒரு கல்யாண மேடை இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கெல்லாம் சும்மா உட்காந்து ஆம்பளை ஆம்பளை ரோட்டில் உட்காந்து நாங்கெல்லாம் இருக்கோம்.
அங்கே பார்த்து பேச, அங்கே பார்த்து பேச, அவர் பேசுகிறாரு.
வெக்கமாக கிடக்கு எங்களை ரோட்டில் உட்காரையிலேயே.
ஒரு பாத்ரூம் முத பொம்மை மாட்டிக்கலாம், ஒரு பாத்ரூம் கொடுங்கப்பா.
ஒரு பாத்ரூம் இல்லை, ஒரு கல்யாண மடம் இல்லை, ஒரு ஆஸ்பத்திரி ரெண்டு ஊருக்கு இல்லை, ஒரு மண்டை வலிச்சாலும் ஒரு மாத்திரை வாங்க கூட கதி இல்லாமல் கிடக்கும் சார் நாங்கெல்லாம். எம்எல்ஏட்ட அதெல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருப்பாங்க பெரியவங்க.
யாரும்
ஆமா, ஒரு இட வசதியும் இல்லை. ஒரு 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 இது ஒரு இல்லை. பத்திரம் வாங்கி தரேன், இடம் வாங்கி தரேன்றாங்க. ஒரு இட வசதி கூட இல்லை எங்கள் ஊர்ல எல்லாம்.
ஒரு சுகர் ப்ரெஷருக்கு வாடிப்பட்டிக்கு போனால் மல்லாடி மங்கலம் போன்றாங்க.
ஆமாம், எத்தனை பேர் கிளவி எத்தனை மயக்கப்பட்டு செத்து போயிருக்காங்க.
மல்லாடி மங்கலம் போகவும் தெரியலை, வரவும் தெரியலை. எங்கே போய் ப்ரெஷர் மாத்திரை சுகர் மாத்திரை வாங்குறது?
வாங்கி சாப்பிட்றது ஒரு பஸ் வசதி இல்லை.
பொம்மை எந்த ஒரு பொம்மை மட்டி மல்லாடி மங்கலம் போன்றாங்க. அந்த டாக்டர் அங்கே இருக்கிறவங்க அங்கே எங்கே போவான்?
8 மணிக்கு 7 மணி ஆச்சுன்னா பொம்மை மட்டிக்கு போக முடியாதுன்னு வர மாட்டாங்க.
மல்லாடி மங்கலம்லாம் எங்கிட்டு இருக்குது?
சனம் விருந்தாடியா தேடி வரவங்க பஸ் வசதி இல்லாம.
நியாயம் பண்ணுறாங்க. பஸ்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுவோம் நாங்கள்?
அவன் பித்தாள நகை போட்டு போனா கூட தங்கத்துக்கு.
உங்கள் ஊர் எம்எல்ஏ யாரு?
தெரியா சாமி,
யாரு பேர சொல்லுங்க. வெங்கடேசனாம்ல.
ஆமா, அவர் ஓட்டு கட்டு வந்ததே சார் எங்க ஊர்ல.
திருப்பி வந்ததே இல்லை.
வெங்கடேசன் அதை செய்யறேன் பார்த்தா இதை செய்யறேன் பாருங்க, போடு கட்டு.
இதை செய்யறேன்னு வெங்கடேசன் பேரை சொல்லிட்டு போறாப்புல இல்லை.
ஒரு வசதியுமே எங்களுக்கு செய்யல.
நாங்களாம் பார்த்ததும் இல்லை, எங்கள் ஊருக்கு வந்ததும் இல்லை.
ஏன் ஒரு தடவை ஜெயிச்சு நன்றி சொல்ல வந்தார்ல,
அவரை பார்த்ததே இல்லை சாமி.
அது போதும்.
நம்ம ஆளுங்க இந்த ஆளுக்கணும்.
நான் இங்கே வருவேன்.
ஒரே மக்கள் கூட நாங்கள் அதை செய்கிறோம், பட்டா இல்லாதவங்க பட்டா வாங்கி தரோம், இடம் இல்லாதவங்களுக்கு இடம் வாங்கி தரோம், சிலிண்டர் ஓசியாக தூக்கி தர மாட்டாங்க, ஒன்றுமே இல்லை.
நன்றி நன்றி சொல்ல வந்தாராம். அதை கூட நாங்கள் வாக்கல, நாங்கள் நடுமட்டியாக இருக்கிறோம். அதை கூட நாங்கள் வாக்கலை. எங்களுக்கு முதல் ஒரு ஆஸ்பத்திரி, ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்க.
ஆமாம், எங்கள் ஊரில் ஒரு வசதியுமே இல்லை.
பொம்மை மட்டும் இல்லை, மற்றது கூட எதுவும் தேவையில்லை.
ஆஸ்பத்திரியை சொல்லு, ஆஸ்பத்திரி.
ஒரு பாத்ரூம் புள்ள இப்படி ரோட்டில் உக்காந்தா ஆம்பளை ஒப்பையில போயில நாங்கள் போய் ஆம்பளை வராண்டி உட்கார எந்திரிக்க. எங்கள் ஊரில் எல்லாம் பொம்மை இந்த ஊரில் இந்த ரோட்டில் இடத்துல ஒரு பாத்ரூம் கட்டி வைக்க மாட்டாங்க.
உட்கார எந்திரிக்க, உட்கார எந்திரிக்க. ஆமா, முதல் நம்ம ஊருக்கு ஒரு பாத்ரூம் சொல்லிட்டு ஆமாடி ஆமாடி.
எங்கள் தெருவுல எல்லாம் பொம்மை முட்டியில் காமாட்சி கோயில் தெருவில் சாக்கடையே இல்லை. சாக்கடை இல்லாமல் ஒன்றுக்கு ஒன்று மல்லு கட்டிட்டு சார் பொம்மை அதுதான் எங்களுக்கு காமாட்சி அம்மன் பாத்ரூம் சாக்கடை இல்லை, பாத்ரூம் இல்லை, ஒன்றும் இல்லை.
பாத்ரூம் இல்லாம நாங்கெல்லாம் லைட்டை போட்டு வரோம். விசுக்குன்னு எந்திரிக்க முடியாது. எத்தனை குப்பரை ரோட்டுல எந்திரிக்க முடியாம பாத்ரூம் இல்லாம வண்டி வர விசுக்குன்னு எந்திரிக்க, வண்டி வர எத்தனை வருஷம் உக்கி ஓடுறது?
எங்களுக்கு கட்டி கொடுங்க சார், சொல்லுங்க. எத்தனை தடவை உக்கி ஓடுறது? ஒரு கல்யாண மாடம் கட்டி தர முடியாது, அதுவும் கட்டி தர மாட்டாங்க.
ஐயோ, ரொம்ப மோசம்ப்பா. நிக்க தட்டி எங்கடி சொல்ற?
ஒரு நாடக மாடம் கட்டி தர மாட்டாங்க.
என்னடா வருது சாமி, நான் உட்காந்துக்கிறேன்.
ஒண்ணுமே எங்க தெருவில் காமாட்சி அம்மன் கோயில் தெருவுல எல்லாம் சாக்கடையே இல்லை சார். நாங்கள் மல்லு கட்டிட்டு பொம்பளை குடியை பிடிச்சி இழுத்துட்டு கிடக்கோம்.
எங்களுக்கு பாத்ரூம் வசதி
குழாயிலேயே தண்ணி குடிக்கல, எங்களுக்கு சங்கட்டமா இருக்கு சார்.
ஆமா,
எல்லாம் செஞ்சு தர மாட்டாரு, ஒண்ணுமே செய்யலை.
எல்லாம் செஞ்சு தரமுட்டா ஓட்டு வாங்க போயிட சொன்னாரு.
ஓட்டு வாங்குறதுக்கு நாங்கள் அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொன்னாரு.
நாங்கெல்லாம் ரொம்ப வேதனை பண்றோம்.
பிள்ளை குட்டியெல்லாம் வச்சுட்டு நான்லாம் இந்த இப்படி தோப்புக்குள்ள மாடின போய் வெறும் கஞ்சா குடிக்கிற ரூபாய்.
பாத்ரூம் இல்லாம ரொம்ப வேதனை, கஷ்டமான கஷ்டம்.
இந்த தெரு இந்த ரோட்ல எல்லாம் ஒரு ரைட்டு போடக்கூடாதா? கருப்புல இறக்கி ஒத்தையில நாங்கள் வர முடியுமா சார்?
பேசாம இருக்கேன்.
ஒத்தையில எவனு கையை பிடிச்சி இழுத்து விட்டா நாங்கள் பெண்கள் என்ன செய்வோம்?
வருதுல என்ன வர சொன்னீங்க? முடியலைன்னா
ஜெயிக்கிறாங்க வந்து ஒரு ரைட்டு போடலாம். பொம்மை முட்டியில கருப்பட்டில இறக்கி பொம்மை முட்டிக்கு நடந்து வரணும். நாங்களாம் பயந்துட்டு போடுறோம்.
நீ உட்காரலாமா?
முல்லாத்துக்காரையில
நான் உட்கார்ந்தாலும் நீ உட்காரலாமா?
கட்டாங்க சார்.
ஒரு
அருவாளை வைக்கா.
தண்ணி ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் வர மாட்டேங்குது.
ஆமா, நம்ம ஊர்ல என்ன ஜூம் பண்ணி எடுங்க சார்.
வசதி இல்லை தண்ணி வசதி எங்க பக்கமெல்லாம் வரல.
எதுவுமே இல்லாம இருந்தா எப்படி சார் ரோட்ல உட்கார முடியல?
பொம்மம்பட்டி
காமாட்சி அம்மன் கோயில் தெருவில் மிக்க சாக்கடை தேவைப்படுதுங்க சார். சண்டையில் இருக்கோம் நாங்கள் பெண்கள் தண்ணி ஊற்றே குடிக்க முடியல.
ஓட்டு போட்டு ஜெயிச்சாலும் கூட
எதுவுமே கிடைக்காது. பொம்மைப்பட்டிக்கு அமைச்சரத்துக்கு எதுவும் கிடைக்காது.
அதே 100 நாள் எங்க பாக்குறாங்க?
கடைசி இந்த 100 நாள் வேலை கூட.
வருஷத்துக்கு 30 நாள் வேலை கூட நாங்க பார்க்க மாட்டோம்.
ஆமா, 50 நாள் கூட செம்மையா
100 நாள் வேலை.
நல்லா அதை செய்யறேன் இதை செய்யறேன் ஓட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க.
பார்க்கவே இல்லை வேலை. வேலை காசு எனக்கு 5 வார காசு ஏறவே இல்லை.
கடைசியில எதுவுமே கிடையாது. எங்க குடும்பமே ஓடி போச்சு தண்ணி இல்லாம போய்
எங்க மருமகளுக்கெல்லாம் 5 வாரத்து காசு ஏறல.
ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வேலை பாக்குறாங்க.
நம்ம என்ன செய்யறது?
ஒரு வேலை கொடுங்க, அதை வச்சு நாங்க பொழைக்கிறோம் முடியாத.
ஓட்டு போடுறேன், ஏதாச்சும் செய்வான்தான் ஓட்டு போடுறேன்.
ஆமா ஆமா,
எதுவுமே கிடைக்குது இல்லை. எப்படி ஓட, எப்படி இது பண்றது? இவங்களை நம்பி எப்படி போடுறது ஓட்டு? என்னன்னு ஓடுறது?
ஓட்டை மட்டும் நல்லா வாங்கிட்டு போட்டு அப்புறம் எவன் எப்படி போனானா எவன் போனானா அவங்க பொண்டாட்டி உள்ள நல்லா இருந்தா போதும்.
ஓட்டை மாத்திரம் வாங்கி போட்டு வீட்டுல படுத்துக்கிறாங்க. இந்த 100 நாள் வேலை கூட நிரந்தரமா கிடைக்கல. 100 நாள் வேலை நிரந்தரமா போட்டா நம்ம எதுக்கு இந்த தூள் மேட்ல போய் கிடக்குறோம்?
மக்களுக்கு நல்லா இருந்தா அவங்க நல்லா இருக்க முடியும் எந்த இடத்துலயும். உழைச்சினாலும் கஞ்சியா குடிப்போம்ல.
எதுவுமே கிடைக்குது இல்ல. என்னத்த ஓட்டு போடுங்கம்மா, எல்லாம் நல்லா செய்யற முடியுதா சொல்றேன். கடைசியில பார்த்தா அந்த பொம்மை மட்டும் எதுவுமே கிடைக்குது இல்ல.
நன்றி சொல்லிட்டு போயிடுறாங்க.
நாங்கெல்லாம் 5வது வீட்டுக்கு அங்கிட்டு போய் தண்ணி குடிக்கிறோம்.
நன்றி சொன்னாங்கல்ல உனக்கு.
அது 2 வானம் ஒரு வானம் கிடைக்குது. அது அப்புறம் கொஞ்ச நேரம் போனா அதுவும் கிடைக்குது இல்ல.
எங்க காமாட்சி அம்மன் கோயில் தெருவுக்கு மட்டும் எங்களுக்கு சாக்கடை ஓடுது.
என்னத்த செஞ்சிருக்காங்க ஜெயிச்சவங்க? என்னத்த செஞ்சிருக்காங்க?
சிமெண்ட் மழை வெள்ளமா இருந்து நாங்க தண்ணி குடிக்கவே ஐயரா இருக்கு.
எதுவுமே கிடையாது. எங்க ஊருக்கு ஒரு பாத்ரூம் இல்ல.
எங்க தெருவுல மழை காலம் வந்தா பாருங்க.
நல்லா நிம்மதியா தண்ணி கிடைக்கல, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கல. இந்த 100 நாள் வேலை ரெகுலரா போட்டா நாங்க வாட்டுக்கு போய் மட்டை கம்மியில கிடக்குறோம். கையை விட்டுறோம், கால் போயிருது, கண்ணு போயிருது, என்னென்ன நடக்குது? இந்த வேலை ரெகுலரா கொடுத்தா நாங்க அதுக்கெல்லாம் போவோமா? அரசாங்கம் மட்டும் எதுக்கு இருக்கு? எங்களை இல்லாத மக்களுக்கு நல்லா சேவை செய்யறதுக்கு தான் அரசாங்கம். நாங்க போய் அந்த ஊர்ல இருந்து அந்த மலங்காட்ட பக்கம் போய் கிடந்துட்டு இந்த 100 நாள் வேலை ஆள் பார்த்து ஆள் போடுறாங்க.
எல்லாம் அமலாச்சு அவங்க தான் பழைக்கிறாங்க. எங்க கொடுக்குறாங்க?
100 நாள் வேலை எங்களுக்கு இன்னைக்கே வந்திருக்கு, 2 வருஷத்துக்கு இன்னைக்கே வந்திருக்கு, வேலையே கிடையாதுன்றாங்க. எப்படி நாங்க பார்த்து எப்படி அந்த ரேஷன் அரிசி கூட ரேக விட மாட்டேங்குது. ரேஷன் அரிசி ஆம்பளைய விரட்டி விட்டாங்க. 1 கிலோ சீனியோட்ட வீட்டுக்கு வந்துட்டாப்புல.
ஆமா, நேத்து போய் தானே
இன்னைக்கு போய் அந்த ரேஷன் அரிசியை வாங்கலைன்னா அது தானும் கிடையாது.
போய் சோப்பு போட்டு கழுவிட்டு வாண்டா.
அதுக்கு வெஞ்சனத்துக்கு ஒரு வழியும் இல்லை.
சோப்பு, நான் சோப்பு
உண்மையிலே சொல்றேன் சார், எந்த வழியும் கிடையாது.
ஆமா, அப்புறம் அந்த மலம் சொல்றது எப்படி போடும்?
நாங்கெல்லாம் அன்றாட வேலை பார்த்து கஞ்சி குடிக்கிறவங்க.
சோப்பு போட்டு கழுவ மாட்டேன்னு
பொம்மைமட்டின்னு சொல்லு, பொம்மைமட்டின்னு சொல்லு.
இப்படி இது பண்ணா நாங்க எப்படி இது பண்ணுவோம்? பொம்மைப்பட்டியில தான் இந்த மாதிரி நடக்குது. நாங்கெல்லாம் செத்து செத்து ஒவ்வொரு நாளும் முளைக்கிறோம். அந்த 100 நாள் வேலை பார்த்துட்டு டெய்லி ஓட்டா நாங்க நல்லா பொழைச்சிக்கிறோம். ஏதாச்சும் ஒரு துவையை கூட அரைக்க வழி இல்லை. இன்னைக்கெல்லாம் கடவுள் சத்தியமா நாங்க சொல்றோம். பெரிய கொடுமையான கொடுமை நடக்குது. நாங்கெல்லாம் போய் இந்த வெயில்ல தூள் மேட்டில் கிடந்து மட்டை கம்மியில் நடந்து வேலை பார்த்து ரவா பாலா பார்த்துட்டு 7 மணிக்கு வரோம். வந்தா தண்ணி இருக்குது இல்லை. பைப்பில் 5 மணிக்கு போட்டு விட்றாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ள தண்ணி நின்று போயிருது. 7 மணி ஆகி போயிருது. என்ன செய்ய முடியும்? நல்லா சொல்லுங்க.
மயங்கி போச்சு.
வீட்டில் இருக்கவங்க யாரு எங்களுக்கு கொடுக்கறதுக்கெல்லாம் ஆள் இல்லை.
இன்னைக்கு கலந்து போச்சு.
இது சொல்லட்டு.
ரொம்ப கொடுமையா நடக்குது. பிரசிடண்டா ஜெயிக்கிறவங்க ஏதாச்சும் செஞ்சா தானே அடுத்து போட முடியும். அவங்களே இருக்க பத்திக்கிட்டு வீட்டுல வளர்த்துறாங்க.
இந்த அந்த நேரம் சொல்றாங்க, திருப்பி ஏற்று பாக்குறாங்கல்ல.
என்னென்ன வசதி வேணும்னு சொல்றாங்க. 150 கொடுத்துப்புட்டு அவங்க ஜெயிச்சு நல்லா சம்பாதிச்சுக்கிறாங்க. கடைசியில காக்காயா பறக்கிறது நாங்க தான். எதுவுமே கிடையாது.
150 எதுக்கு வாங்குறீன்னு தானே கேக்குறாங்க.
அது வாங்கலையே, அது கூட வாங்கலையே.
ஏன் வாங்குறீங்க?
இந்த 100 நாளா ரெகுலரா போட்டா எங்களுக்கு அதே சந்தோஷம். வாரம் இந்த வாரம் இல்லாட்டி அடுத்த வாரம் காசு ஏறும். என்னத்தையும் போட்டா நாங்க என்னத்தையும் வாங்கி சாப்பிடுவோம்ல சார். ரேஷன் அரிசி கூட ரேக விழுகலைன்ட்டு ஒரு ஆம்பளைய விரட்டியா விட்டாங்க 2 நாளா.
பாவம், மட்ட கம்பெனியில போய் சாகுறாங்க.
இன்னைக்கு போய் நான் வாங்கணும்.
பஸ்ஸு ஆஸ்பத்திரி இதெல்லாம் வேணுமுது.
அது எனக்கு விழுகுதோ என்னமோ தெரியல, காத்தாத்தே தெரியும்.
பஸ் வசதி வேணும்னு சொல்லி.